மேன்மை தங்கிய மேன்மை.
சொல்லேப்பா, ஏன் பாதியில பாதியில நிறுத்திக்கிற?
சொல்ல முடியல.
ஏன்?
நான் குப்பைக்காரி தானே, கூட பழகின தோஷம் கொஞ்சம் கொமட்டத்தான் செய்யும்.
அது எப்படி கொமட்டும்? கார்பரேஷன்ல இவன் சம்பளம் வாங்கல,
அவருக்கு வேலை போட்டு கொடுத்தது பழைய மேயராச்சே.
அதுக்காக இந்த பாருப்பா, நீ செய்யறது தொழில், இதுல பாரபட்சம் காட்டுறது பெரிய குற்றம்.
நான் வேணும்னு செய்யலமே. இத்த போய் மேன்மை தங்கிய மேயர் சொல்றதுக்கு என் தொண்டை விக்கிதமே. வேணுங்காட்டி என்ன வேலையை விட்டு நிப்பாட்டி சொல்லு.
நீ ஏன் மீனாட்சி கண்கலங்குற? காலத்தை புரிஞ்சுக்காத மனுஷங்களை பத்தி நாம கவலைப்படக்கூடாது. நான் உனக்கு கட்டியம் கூறுறேன். மேன்மை தங்கிய மேயர் வருகிறார், மேன்மை தங்கிய மேயர் வருகிறார், மேன்மை தங்கிய மேயர் வருகிறார்.
என்னடா வருத்தமா குந்திங்க நிக்கிற? கார்பரேஷன்ல ஏதாவது தகராறு பண்ணிக்கினியா?
கசுமாலம், இது என்ன பயப்பு?
குழப்பம் எதுவா இருந்தாலும் தப்பு இல்லைங்க, நினைப்புலதான் தப்பு இருக்க கூடாது.
அதுல மேயரு வந்துக்கிறாங்க, இந்த ஊருக்கே மகாராணி, கண்டுக்கிறியா?
சும்மா கடை. வா மீனாட்சி.
உங்க புள்ள செஞ்ச காரியத்தை கேட்டீங்களா?
என்ன பண்ணா?
நான் குப்பைக்காரியா, அதனால 4 பேருக்கு முன்னால எனக்கு கட்டியும் சொல்ல மாட்டேன்ட்டாரு.
என்னடா இதெல்லாம்?
இவ ஆயிரம் தான் மேயரா இருந்தாலும் நான் ஆம்பளைமே, எனக்கு மானம் இருக்குது, ரோசை இருக்குது, மறுவாதை இருக்குதுமே.
நீங்க செய்யறது தொழில், அது ஒரு கடமை. இந்த ரோஷம் தான் அதுக்கு முட்டுக்கட்டை. என்னதான் நான் மேயரா இருந்தாலும் நாளைக்கு உங்க மனைவியாக போறவ.
அந்த நினைப்பு இருக்குதா? நல்லா இதமே. யானை மேல போறவன் குதிரை மேல குந்திக்கிட்டு போறவனை பார்த்து சொடக்கு போடுன்னு சுண்ணாம்பு கேட்ட கதையால இருக்குது. இந்த பாருமே, நீ மேயரு, நான் ஆதலி.
இந்த சம்பிரதாயம் எல்லாம் கார்பரேஷன்ல தாங்க. இது குடும்பம். நீங்க என் கழுத்துல தாலி கட்டிட்டா அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நான் உங்க அடிமை.
அப்ப வெளியே
அவதான் எஜமானி. இதுல என்னடா தப்புக்குது? அடுப்புல கீரை நெருப்புக்கும் விளக்குல கீரை நெருப்புக்கும் வித்தியாசம் இல்லையா?
அந்த வித்தியாசம் தானே என்னை விரட்டிக்கினே இருக்குது. நான் ஆசைப்பட்டது குப்பக்காரி மீனாட்சிய, அவ எனக்கு காதலி. இந்த mayor meenakshi எனக்கு விரோதி.
கேட்டீங்களா அத்தை? அடுப்புல எரிய நெருப்பு அவருக்கு பிடிக்குதா? விளக்குல எரிய நெருப்பு அவரை சுடுதா? ஆனா ஒண்ணு சொல்றேன், நான் எப்பவுமே நெருப்புதான். அணைக்கிறதும் எரிக்கிறதும் அணுகிறவங்களுடைய மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்கு.
அந்த பக்குவம் பம்மாத்தெல்லாம் எங்கே எதுமே. உனக்குத்தான் பயக்கம் மாறி போச்சு, பாஷை மாறி போச்சு, பவுசு மாறி போச்சு. நான் தான் ரவுடி, பொறுக்கி, குடியாரன். இத பாருங்க, என்ன கட்டி நீ என்னத்த காண போற? அதான் கோடீஸ்வரன் கியூல நிக்கிறாங்களே, போனியா?
நீங்க புரியாம பேசுறீங்க. உங்க முதலாளி மாதிரி கடைஞ்செடுத்த அயோக்கியனுங்க இந்த பதவிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த போராட்டத்துல குதிச்சேன். வீட்டுக்கும் நாட்டுக்கும் வித்தியாசம் இல்லைங்க. 4 பேரோட நல்வாழ்வுக்காக வீட்டுக்குள்ள போராடுறோம், 40 கோடி ஜனங்களுக்காக நாட்டுல போராடுறோம். அந்த 40 கோடியில நீங்களும் ஒரு ஆளு, நானும் ஒரு மனுஷி. ஏங்க, ஒரு பொது காரியத்துக்காக நடக்கிற யுத்தத்துல நம்ம உறவு பாதிக்கணும்னு நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம்.
ஏன் வய வயன்னு பேசிருக்கிற? மேயர் ஆடிலையும் கல்யாணம் கட்டிக்கினா தவளை எலிய காலை கட்டின்னு வாய்ந்தா மாதிரி இருக்குமே. நீ உச்சாணி கொம்புக்கு போயிட்ட, நீ உன் போக்கிலே போய்க்கின்னு இருமே. நான் கீழே உட்காந்துக்கிற கொட்டாய் விட்டுக்கிறேன். இந்த பாருமே, இந்த ஜென்மத்துல உனக்கு எனக்கு உறவு கிடையாதுமே. இன்னொரு ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டியா நீ வருவ, அப்புறம் அவனை கண்டுக்கிறேன்.
மீனாட்சி, பாவி பையன் இப்படி அடிச்சுட்டு போறானே, ரத்தம் வருதே. வரட்டத்தை, இது எனக்கு சுபசகுனம். அன்னைக்கு எலெக்ஷன் தகராறுல சோடா பாட்டால் அடிச்சாரு, என் நெத்தியில ரத்தம் வந்தது. ஆனா நான் தான் ஜெயிச்சேன். இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி தகராறுல இந்த ரத்த சாட்சியே எனக்கு வெற்றி உண்டாக்கும்.
நம்ம ஆடலை பங்காரு உங்களை பார்க்கணுமா?
வர சொல்லு.
நான் தாமே பங்கார வந்து நிக்கிறேன்.
இது ஆபீஸ்.
சரிதாமே.
என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லமே, என் ராஜினாமா கண்டாச கொடுத்துக்கின்னு போலான்னு வந்துக்கிறேன்.
வேலையை ஏன் ராஜினாமா செய்யணும்?
பிடிக்கல போறேன்.
இந்த வேலையை விட்டுட்டு வேற என்ன செய்ய போறதா உத்தேசம்?
மூட்டை தூக்குறேன், ரிக்ஷா வலிக்கிறேன், உடம்புல வலிக்குதுமே. இந்த பாருமே, எங்க எஜமா மருதமுத்துவுக்கு உன்ன மாதிரி நடுப்பால் அந்தஸ்து இல்ல, பொறப்புலயே இருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? பிசாச வேலை கடாச்சிட்டு வாடா, உனக்கு பெரிய இடத்துல கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறார்.
ஓஹோ, இதுதான் மருதமுத்துவோட கடைசி ஆயுதமோ? அவரு உங்களுக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்க போறாரா?
இதுல என்னமே தெனவெட்டு? குப்பக்காரி மேயரா இருக்கும்போது நான் கோடீஸ்வரன் வீட்டுல சம்பந்தம் செய்யக்கூடாதா?
தாராளமா செய்யலாம். ஆனா பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எவளா இருந்தா உனக்கு என்னமே? நீ இல்ல கூணோ குருடோ நுண்டியோ நோயாளியோ ஏதோ ஒரு கைதை. ஆனா அந்த கைதை கையில கொஞ்சம் காசு இருக்கணும், அப்பத்தான் உன் திமிரு அடங்கும்.
இப்படி நீங்க பொங்கி குதிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? நல்லதுக்காக ஊரை திரட்டினது குத்தமா? நாட்டுக்காக ஒரு துரோகியை ஒழிக்க நினைச்சது குத்தமா?
நிறுத்துமே. உனக்கு வேணா அவர் துரோகியா இருக்கலாம், எனக்கு எஜமா. அவருக்கு கைகட்டி வேலை செய்யறதுல எனக்கு பெருமை இருக்குதுமே. அவர் சொல்ற பொண்ணு கழுத்துல நான் தாலியை கட்டியே தீருவேன்.
நீங்க யாரு கழுத்துல வேணாலும் தாலி கட்டிக்கிங்க, அதை ஆட்சேபிக்கிறதுக்கு நான் யார்? ஆனா அவ யாருன்னு கூட நான் தெரிஞ்சுக்க கூடாதா?
எவளோ ஒரு பெண்ணாம் அவள் நான் இல்லையா? எவளோ ஒரு பெண்ணாம் அவள் நான் இல்லையா? இதயம் அது சொன்னால் அது நீ இல்லையா? புரிகின்றதா? எவளோ ஒரு பெண்ணாம் அவள் நான் இல்லையா? கர்ணன் என்றொரு தேரோட்டி, காதல் கொண்டவள் ராஜாத்தி. கர்ணன் என்றொரு தேரோட்டி, காதல் கொண்டவள் ராஜாத்தி. கௌரவம் பார்த்தாளா, இரு கண்களை மறைத்தாளா, இல்லை கட்டில் உயர்ந்தாளா, நீ சொல்லு கண்ணா. புரிகின்றதா? எவளோ ஒரு பெண்ணாம் அவள் நான் இல்லையா? இதயம் அது சொன்னால் அது நீ இல்லையா? புரிகின்றதா? எவளோ ஒரு பெண்ணாம் அவள் நான் இல்லையா?
சொல்லு கண்ணா, புரிகின்றதா? எவளோ ஒரு பெண்ணாம், அவள் நான் இல்லையா? கண்ணில் நீயுண்டு நிழலுண்டு, கையில் அதிகாரம் தான் உண்டு. கண்ணில் நீயுண்டு நிழலுண்டு, கையில் அதிகாரம் தான் உண்டு. ஆயிரம் வளர்ந்தாலும் என் ஆதிக்கம் உன் கையில், இதில் தாழ்வுக்கு இடமேது நீ சொல்லு கண்ணா, புரிகின்றதா? எவளோ ஒரு பெண்ணாம், அவள் நான் இல்லையாம். இதயம் அது பொன்னாம், அது நீ இல்லையா? புரிகின்றதா? எவளோ ஒரு பெண்ணாம், அவள் நான் இல்லையா?
உனக்கு நான் எனக்கு நீ கனவு கடலாம் முடிஞ்சு போச்சுமே. உன் பேர்ல எனக்கு ஆசை இல்லை நான் நினைக்கிறேன். ஆனா நீ தான் காட்டி இமயமலை உச்சி மாதிரி எங்கேயோ போய்ங்க. உன் அந்தஸ்து உனக்கு பிரியாதுமே. உன் கிட்டால இருந்து பேசுறதுக்கு பயமா இருக்குது. அப்புறம் எங்க புருஷன் பஞ்சாதி எல்லாம். இந்த பாரு, பேசாம என்ன மறந்துட்டு நான் கொடுத்த ராசாமா கிட்ட சேர்த்துக்க.
இல்லைங்க, இப்ப நான் எந்த நெருப்புல குதிச்சா நீங்க என்ன மனைவியா ஏத்துக்குவீங்க?
அத்த உன்னால செய்ய முடியாதுமே.
சொல்லுங்க.
நீ மேயர் பதவி ராஜினாமா செய்யணும்.
செஞ்சா இல்லைன்னா
நம்ம கல்யாணம் நடக்கும். மன்னிச்சுக்க, மருதமுத்து சொல்ற பொண்ணுதான் எனக்கு பொஞ்சாதி.
கடவுளே, கடவுளே, இது என்ன சோதனை? நான் வீட்டை பாப்பேனா இல்ல நாட்டை பாப்பேனா?
ஐந்து பிரயோஜனம் இல்லம்மே. 24 மணி நேரத்துல ரோசனை பண்ணி முடிவை சொல்லு. இல்ல என் ராசினாமாவை ஏத்துக்க.
வீடா இல்ல நாடா? வீடா இல்ல நாடா? வீடா இல்ல நாடா?
வணக்கம் மேயரம்மா.
வாங்க உட்காருங்க.
நீங்க சொன்னபடி நான் எல்லா கணக்கையும் செக் பண்ணி பார்த்தேன். இந்த எக்ஸ் மேயர் மருதமுத்து எல்லாத்துலயும் விளையாடி இருக்காரு. கார்பரேஷன் ஆஜர் பட்டியல்ல ஊழல், மதிய உணவுல ஊழல், லாரி பேரத்துல ஊழல், ரோடு கான்ட்ராக்ட்ல ஊழல். நாம உடனே அவர் பேர்ல ஆக்ஷன் எடுத்தாகணும். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
பெரிய மனுஷன், அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. முதல்ல வார்னிங் கொடுங்க. எதுக்கும் நாளைக்கு நான் அவரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நானே எல்லாத்தையும் விவரமா எடுத்து சொல்லி அவரையே போலீஸ்ல சரணடைய சொல்றேன்.
ஒருவேளை சரண் அடையலைன்னா
அப்புறம் பாப்போம். Make necessary arrangement.
வீணா நீங்க பிடிவாதம் பிடிச்ச பிரயோஜனம் இல்ல. நாட்டையே ஏமாத்தி கொள்ளையடிச்சு கோடிக்கணக்கில் பணத்தை சேர்த்துட்டீங்க. கொலை, ஊழல், கற்பழிப்பு, அரசியல் மோசடி, இப்படி எத்தனையோ குற்றம். அத்தனையும் சமூகத்தின் ஆணி வேறைய பாதிக்கக்கூடிய குற்றம்.
நிறுத்து. நீ இப்படியே பேசிக்கிட்டு போனா என்ன அர்த்தம்? நான் கொலை பண்ணதுக்கு என்ன சாட்சி?
சாட்சியோட தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். எங்க சேரியில இருந்த டிரைவர் மாடசாமியை நீங்க தான் கொலை செஞ்சீங்க.
அதுக்கு என்ன சாட்சி?
கமிஷனர்,
மாடசாமியோட பிரேத பரிசோதனையை பத்தி போலீஸ் கொடுத்த ரிப்போர்ட் இது. செத்தவனுடைய உடம்புல பாஞ்ச bullet number CS183625. Mister Maruthamuthu, இது உங்க துப்பாக்கியோட லைசன்ஸ்ல உள்ள நம்பர்.
இந்த கொலை செஞ்சது நீங்க தான்.
இல்ல, எனக்கு வேண்டாத எவனாவது என் துப்பாக்கி எடுத்து சுட்டிருக்கலாம். இல்ல,
இதெல்லாம் தேவையில்லாத ஆர்குமெண்ட். அடுத்தது கற்பழிப்பு. முதல் இரவன்னைக்கு செம்பகத்தை கெடுத்ததும் நீங்க தான்.
அதுக்கு என்ன சாட்சி?
சாட்சி இல்லாம வருவேனா? நேர்ல பார்த்த சாட்சியே இருக்கு. சுமதி,
<laughs> இது சாட்சியா? ஊம குழந்தை ஜாடையிலேயே சாட்சி சொல்ல போகுதா?
உண்மை வெளி வரணும்னா தெய்வம் ஊமைய கூட பேச வைக்கும். சொல்லு சுமதி.
எங்க அத்துக்கிட்ட நீ நடந்துகிட்டதெல்லாம் என் கண்ணால பார்த்த எல்லாத்தையும் சொல்றேன்.
இதுதான் நடந்தது. ஊம குழந்தை பேசாதுங்கிற தைரியத்துல நீங்க ஒரு பச்சை வாழை மரத்தையே வெட்டி சாச்சிட்டீங்க. கமிஷனர், ஊம குழந்தை எப்படி பேசுதுன்னு அவர் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
மிஸ்டர் மருதமுத்து, அம்மா மேயரான உடனேயே அந்த குழந்தைக்கு வேலூர் ஹாஸ்பிட்டல் ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆபரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு.
இந்த சாட்சியும் போதாதுன்னா இன்னொரு சாட்சியை என்னால கொண்டு வந்து நிறுத்த முடியும். செம்பகத்தை கெடுக்கிறதுக்காக அவ புருஷனை அடைச்சு வச்சீங்களே, இப்ப அவரும் இங்கதான் இருக்காரு. ராஜா, இதுக்கே அசந்துட்டா எப்படி? அடுத்தது அரசியல்ல நீங்க செஞ்ச மோசடிக்கு வருவோமா? ஊர் பணத்துல ஊழல் செஞ்சீங்க, அதுக்கு அரசியலே காரணம் காட்டுனீங்க. இந்த விசித்திரமான பங்களா, விதவிதமான காரு, தோட்டம், துறவு, இதெல்லாம் ஏழைகளுடைய வேர்வையிலிருந்து வந்தது மருதமுத்து. இப்ப நான் என் பாசையிலேயே சொல்றேன்ப்பா, இதெல்லாம் ஏழையோட வேர்வையில வந்தது. நீ பெரிய மனுஷன் காட்டியும் இத்தனை நாள் உன்னை கண்டுக்காம விட்டுக்கின காசு மாலம். இப்ப நீ மரியாதையா போலீஸ்ல சரணடையல என்னன்ற?
<laughs> மீனாட்சி, நீ இப்படி செய்வேன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். இன்னைக்கு உன்னை அடியோடு அழிக்காம விட போறதில்லை.
ஏண்டா பேமானி, உன்னை போய் தெய்வம் நம்பிக்கிறா? உன்ன
Hello, police commissioner office, mayor Meenakshi பேசுறேன். நான் சொன்ன இடத்துக்கு உடனே புறப்பட்டு வந்துருங்க.
நீ இந்த கூட்டத்தோட சேர்ந்த ஆள் தானே?
ஆமாப்பா ஆமாப்பா, என்ன விட்டுருப்பா என்ன விட்டுருப்பா. இந்த மருதமுத்துக்கிறாரு, அவர் இன்னா இன்னா அயோக்கியத்தனம் பண்ணிக்கிறாரு, இன்னா இன்னா டிபார்ட்மெண்ட்ல எம்மா காசு கை வீசிக்கிறாரு. எல்லாத்துக்கும் நான் தான்ப்பா ஐ விட்னஸ். என்ன அப்புறம் போட்டு நான் மாறிக்கிறேன்பா, என்ன விட்டுருப்பா.
இந்த அடிக்காதப்பா, ரிட்டர்ன் பா. ஐயா
மதிப்புமிக்க மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, உங்கள் முன்னே ஒரு முக்கியமான தகவலை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நமது பாரத பிரதமர் இந்திரா காந்தியின் 20 அம்ச திட்டங்களில் கள்ளக்கடத்தல் ஒழிப்பு, வருமான வரி ஏய்ப்பு, உணவு பதுக்கல், கள்ளச்சாராயம், கலப்படம் ஆகியவைகளை ஒழிப்பதும் ஒன்றாகும். வேலியே பயிரை மேய்வது போல் தேசத்துக்கு எதிராக இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்த முன்னாள் மேயர் மருதமுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டம் ஒழுங்கை தாண்டுபவர்கள், சமுதாயத்தை சீர்குலைப்பவர்கள், சொந்த காரணங்களுக்காக அரசியலிலே ஊழல் செய்பவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்க வேண்டும் என்று நமது பிரதமர் சத்திய குரல் எழுப்பினார். அதை இந்த நகரத்தின் சிட்டிசன் நம்பர் 1 என்ற முறையிலே நடத்தி காட்டிவிட்டேன். என்னுடைய இறுதி மூச்சுள்ளவரை இத்தகைய சமூக விரோதிகளை வளரவிட மாட்டேன். அவர்கள் மீது நீதி விசாரணை நடத்தியே தீருவேன். மறுபடியும் கூறுகிறேன், விசாரணை கமிஷன் வந்தே தீரும். அன்னையின் கட்டளைகள் 20, அதை தலைமேல் தாங்கி நடத்தி செல்வதே இந்த பிள்ளையின் கடமையாகும். குப்பைக்காரி மேயராகிவிட்டாள் என்ற கோஷம் இன்னமும் இருந்து கொண்டுதான் வருகிறது. இருக்கட்டுமே, அன்று மட்டுமல்ல இன்றும் நான் குப்பைக்காரிதான். அதை நிரூபிக்கவே இதை கையோடு கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் நான் mayor meenakshi, நீங்கள் விரும்பாவிட்டால் நான் பழைய மீனாட்சியாகவும் தயங்க மாட்டேன்.
மீனாட்சி, இப்பதாமே உண்மையிலேயே மேன்மை தங்கிய ஒரு மேயரை கண்டுக்கிறேன். உனக்கு கட்டியும் கூறத்துல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மேன்மை தங்கிய மேயர் வருகிறார், மேன்மை தங்கிய மேயர் வருகிறார், மேன்மை தங்கிய மேயர் வருகிறார்.